இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
ராஜபாளையத்தில் விசாரிக்க சென்ற 2 காவலர்களை மது போதையில் இருந்த கும்பல் பொதுமக்கள் மத்தியில் லத்தியால் சரமாரியாக தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட் அருகே உள்ள டாஸ்மாக்கில் 6 பேர் கொண்ட கும்பல் தம்மை தாக்கியதாக கூறி இசக்கி என்பவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இதுகுறித்து விசாரிக்க காவலர்கள் ராம்குமார் மற்றும் கருப்புசாமி ஆகியோர் நிகழ்விடத்திற்கு சென்றனர். அப்போது தனியார் மதுபான கூடம் அருகே மதுபோதையில் இருந்த அந்த கும்பலிடம் காவல் நிலையத்திற்கு வருமாறு காவலர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கு மறுப்பு தெரிவித்த அவர்கள் காவலர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் லத்தியை பிடுங்கி சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதனால் காவலர்கள் இருவரும் பலத்த காயமடைந்தனர். இதுகுறித்து புகாரின் பேரில் கீழ ஆவரம்பட்டியைச் சேர்ந்த பால்பாண்டி, கிளிராஜன், பஞ்சாலி, ராஜா, பாண்டியராஜ் உள்ளிட்ட 9 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதில் 7 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் இருவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். காவலர்களை மது போதையில் கும்பல் தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.